இப்போல்லாம் நம்ம ஊரில் ஒன்றா வளர்ந்த குழந்தைகிட்ட கூட நீ யாருன்னு கேட்டால் நான் அந்த ஜாதின்னு சொல்கிற அளவுக்கு ஜாதி சாக்கடையோட மோசமாக பரவி இருக்கு. அந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்து பத்து நாளில் புருஷனோட ஜாதி தெரிஞ்சதும் அம்மா வீட்டுக்கு ஓடி இருக்கா ஒரு பொம்பளை, ஜாதி வெறி பொம்பளை. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பையனுக்கு வந்து கரூர் தாந்தோணிப்பாளையம், பேர் சண்முகப்பிரியன். இந்த பையன் ஈரோட்டில் கவுந்தம்பாடில் உள்ள ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாரு. அதாவது ஈரோட்டில் ஒரு காலேஜில் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த காலேஜில் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணும் இவரை லவ் பண்ணுது. லவ் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ரெண்டு மாசமா ப்ரெக்னென்ட் ஆயிருக்கு. அதை அந்த பொண்ணோட வீட்டில் சொல்லி பார்த்துருக்காங்க, ஒத்துக்கல. உடனே இவங்க கரூரில் ஒரு ஈஸ்வரன் கோயில் முன்னாடி கல்யாணம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தாந்தோணிப்பாளையத்தில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தஞ்சம் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் லவ் பண்ணிட்டோம், வேற வேற ஜாதி, இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சரி ரைட், அப்போ ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. எட்டு மாசத்துல ஒரு குழந்தையும் பிறக்குது. இவரு பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் சைல்டு லைன்ல இருந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்க ஒய்ஃபை நீங்க அவங்க அம்மா அப்பாவை பார்க்க அனுமதிக்க மாட்டீங்க, அவங்க கூட பேச அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஒய்ஃப் உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால நாங்க உங்க ஒய்ஃபை ஹோமுக்கு கூட்டு போறோம், நீங்க நாளைக்கு வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சண்முக பிரியன் அவங்களோட அப்பா அம்மா மூணு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை பார்க்க போறாங்க. அந்த பொண்ணோட அப்பா அம்மாவும் வராங்க. உடனே அந்த ஹோம்ல உள்ள அதிகாரிங்களா, நீ போமா, இப்ப போய் உங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த பொண்ணு ஒரு அரை மணி நேரம் நல்லா அவங்க அப்பா அம்மாட்ட பேசுது. திடீர்னு வந்து கையில் இருக்கிற குழந்தைய புருஷன்ட்ட கொடுத்துட்டு நான் போறேன், எங்க அம்மா அப்பா கூடயே போறேன் அப்படின்னு சொல்லியிருக்க. உடனே இது அந்த ஹோம்ல உள்ளவங்களுக்கும் புருஷனுக்கும் சரியான ஷாக்காயிருக்கு. அப்புறம் ஹோம்ல உள்ளவங்க என்னம்மா என்ன பிரச்சனை சொல்லி கேட்குறப்ப, இந்த மாதிரி என் புருஷன் கீழ் ஜாதி, எங்க ஜாதிக்கு இந்த கல்யாணம் ஒப்பேராது, நான் எங்க அம்மா அப்பாவோடய போறேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுருக்கு. அப்புறம் கொஞ்சம் டீப்பாக விசாரிக்கிறப்போ அந்த பொண்ணோட அப்பா அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த ஜாதி பையன் நம்மளுக்கு வேணாம், அந்த குழந்தைய வேணாம், நீ வந்துரு, உனக்கு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம், இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட எல்லாம் நீ ஆறு மாதம் மெடிக்கல் கோர்ஸ் முடிக்க போயிருக்க, வெளியூரில் தான் இருக்க அப்படின்னு தான் சொல்லி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் என்ன, கவர்மெண்ட்டும் பொம்பளைகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவோட போயிருது, போகவும் விட்டுறாங்க. பாவம் அந்த பையன் பத்து நாள் பச்சை குழந்தைய கையில் வச்சுட்டு தாய்ப்பால் கொடுக்கனாலும் என் கூட வந்து இருக்க சொல்லுங்க, நான் வாழ்ந்தா என் பொண்டாட்டி கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி முறையிட்டு இருக்காப்ல. இன்னைக்கு உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு பிறந்த பச்சை குழந்தைய விட்டுட்டு நீ போற, நாளைக்கு அவங்க உனக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அந்த டைம்ல ஏதாச்சும் ஒரு சண்டை வரும் உனக்கும் உன் புருஷனுக்கும். அப்போ அவன் சொல்ற முதல் வார்த்தை, இன்னொருத்தன் கூட போயிட்டு பிள்ளையை பத்திட்டு வந்த வந்தனடின்னு சொல்லி குத்தி குத்தி காட்டுறப்ப தான் தெரியும் ஜாதிக்காக வாழ்க்கையை தொலைச்சிட்டமேன்னு.